THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான பக்தி வணக்கங்கள். இன்றைக்கு நான்காவது பாடல் ganesha pancharatnamத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல பாடலுக்குள்ள போயிடலாம், அதுக்கப்புறம் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிறந்த நோக்தி பாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வ சர்வணம் பிரபஞ்சநாசபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம். எல்லா பாடலுமே ஒரே மெட்டில தான் அமைஞ்சிருக்கு. இதற்கான அர்த்தம் என்ன தெரிஞ்சுக்கலாமா? அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிறந்த நோக்தி பாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வ சர்வணம். இந்த வரிகள்ல ஏழைகளுடைய துன்பத்தை போக்கக்கூடிய உபனிஷதங்கள் அவங்களே போற்றுறாங்க இந்த விநாயகரை. அப்படி ஒரு போற்றுதலுக்குரிய கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரே மற்றவர்களுடைய கர்வத்தை அடக்கணும். என்றைக்கும் நம்ம மனசுல நம்மளுடைய தலையில கர்வம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இறைவா. ஏன்னா அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் அப்படிலாம் விநாயகரையும் முருகனையும் நம்ம சொல்லுவோம். அதுல ரொம்ப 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 இன்டலெக்சுவல் vinayagar. ஆக தன்னுடைய தந்தையினுடைய கர்வத்தையே அடக்கிய இறைவா. அதே போல நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா கதையெல்லாம். மயில ஏறிக்கிட்டு முருகன் உலகத்தையே சுத்தி வந்தாரு. pillaiyar பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவை சுத்தி வந்துட்டு, ஏன்னா அவங்க தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணாரு. ரொம்ப சமத்தான ஃபர்ஸ்ட் சைல்டு. அந்த ரெண்டாவது சைல்டு முருகன் எப்பயுமே கொஞ்சம் அவசரம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி நம்மளுடைய அது விளையாட்டான ஒரு கதையாக இருந்தாலும் கூட அவங்களுடைய அவசரத்தையும் கர்வத்தையும் அடக்கும் விதமாக இந்த உலகத்துக்கு அந்த நிகழ்வின் மூலமா நிறைய விஷயங்களை அவரு புரிய வச்சிருக்கிறாரு. விநாயகரை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் மூலமா நம்மளுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? எந்த ஒரு சேலஞ்ச் நம்மளுக்கு வரலாம், நம்ம அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா நிதானத்தை கடைபிடிக்கணும், பொறுமையா இருக்கணும், சமயோஜித புத்தியோட நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்றாரு. அப்படிப்பட்ட பிள்ளையாரை நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த நான்காவது ganesha pancharatnamத்தினுடைய அர்த்தம். அடுத்த pancharatnamத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.